அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டிஎஸ்பி ரியல் எஸ்டேட் திண்டுக்கல். நாம் பார்க்குற இடம் திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர். ஆத்தூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் கட் ரோடு பேஸ் ஒரு 4.5 ஏக்கர் நிலம், எம்டி நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. செம்மண் காடு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆத்தூர்லேருந்து 5 கிலோமீட்டரில் ஊரடி பக்கத்தில், ஊருக்கும் இந்த இடத்துக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். பஸ் வசதி இருக்குது. சுற்றிலும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான். நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தான். கன்னிவாடி மலை அடிவாரம் வந்துடும். அனிமல்ஸ் தொந்தரவு எதுவும் இருக்காது. ரீசேலுக்கு நல்லாயிருக்கும். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஏக்கர் 25 லட்சம் சொல்கிறாங்க. இடம் பிடிச்சிருந்தால் ரேட் பேசி குறைச்சிக்கலாம். போர் சர்வீஸ் எதுவும் கிடையாது, வாட்டர் சர்வீஸ் எதுவும் கிடையாது. எம்டியாக இருக்கிறத வாங்கி சுத்தம் பண்ணி நம்ம உருவாக்கணும். ரோடு பேஸ் குறைஞ்சது 400 அடி கிடைக்கும். இடம் பிடிச்சிருந்தால் நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்கள், ரேட் பேசி குறைச்சிக்கலாம்.